டேய் மாப்பிள, எப்படா ஊருக்கு வந்த?
மாப்பிள்ளையா? இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. இந்த ஊர்ல வந்து கேட்கறானா அப்ப சொந்தக்காரரா தான் இருப்பாரு.
டேய், என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்கா? ஏற வண்டியில.
வண்டியில ஏறணுமா?
என்னடா கேட்ட?
அட பைத்தியக்கார நாயே.
டேய், எப்படா வண்டியில இருந்து இறங்குனா?
யோ, நான் எங்கேயா ஏறினேன்?
சரி, இப்ப எங்கடா போயிட்டு இருக்க?
தலையை வலிக்குதையா, டீ சாப்பிடலான்னு போறேன்.
எது, நீ வருவன்னு சொல்லிட்டு உங்க அத்தை போண்டா டீ வச்சு எல்லாத்தையும் போட்டு வச்சிட்டு இருக்க. என்ன விளையாட்டு கட்டியா? இது சரியா வராது. பைய கொடு, பைய கொடு. உட்காரு வண்டி.
என் பையன் உண்மையிலுமே உன் மாமா தானா?
டேய், வண்டியில ஏறா. வீட்டுக்கு போய் பார்த்தா ஆளே காணோம். எப்படா வண்டியில இருந்து இறங்குறா?
யோ, நான் எங்கேயா ஏறுறேன்? காலை தூக்குறதுக்கு நீ ராக்கெட் மாதிரி போயிடுற.
சரி விடு, இப்ப எங்க போற?
சாப்பிடலான்னு போறேன்.
எப்படி சாப்பிடுவா?
இதோ.
என்ன இல்லாட்டா உங்க அத்தை அங்க ஆடு கோழின்னு சமைச்சு வச்சிரு உட்காந்துருக்கா. குரா புருஷா, ஏற வண்டியில.
இவன் மனுஷன் தானா இல்ல சைக்கோவா? அப்பா, எங்கேயாச்சும் சொந்தம் இருக்காப்பா? இங்க ஒரு லூசு மாமா போட்டு என்ன டார்ச்சர் பண்றான்ப்பா.
ஓ, இந்த போன் இருக்கிறனால வீட்டுக்கு வர மாட்டேங்கிறியா? இதை கொண்டா. அது கழுத்துல வயிற சாக்கி கீக்கி அடிச்சிட்டு போகுது. கொண்டா, ஏற வண்டியில.
எல்லாத்தையும் புடிங்கிட்டு போனான் சொல்லிட்டு எல்லாத்தையும் புடிங்கிட்டு போயிட்டான். யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தாலும் ஃபோன் நம்பர் கூட எனக்கு தெரியாது. எப்பறம் நான் ஊருக்கு போறது?
ஹா ஹூ ஹா ஹொய்.
ஆ, என்னோட பர்சு.
எது உன் பர்ஸா? உங்க மாமாவோட பர்ஸ்.
ஹே, அது பின்னாடி கிழிஞ்சிருக்கு பாரு, அது ஏன் பர்சு?
யோ, உன் பர்ஸ் மட்டும்தான் இந்த உலகத்துல அதிசயமா கிஞ்சிருக்குமா? எங்க மாமா பர்ஸ்ல கீஞ்சிருக்காதா? போனா போதும் மாமா, ஒரு 500 ரூபா கொடுத்து அனுப்பு.
ஆ, ஏன் போட்டோ?
யோ, உன் போட்டோ மட்டும் தான் இந்த உலகத்துல அதிசயமா இருக்கா? அது எங்க மாமா போட்டோயா?
உன் மாமா போட்டோ அது? உன் மாமா ஓடி ஒரு வருஷம் ஆகுது. என்ன?
யா மாமா விட்டுட்டு வர்ற வச்சிருந்தா உனக்கு பெரிய ஆப்பு.